அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. இன்று நம்மளுடைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரம் தொலைந்து விட்டால் அந்த பத்திரத்தை சார்பதிவு அலுவலகத்திலிருந்து திரும்ப பெறுவது எப்படி? சார்பதிவு அலுவலகத்திலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பத்திரம் வந்து நகல் காப்பி தான், அசல் காப்பி அங்கேருந்து கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க வந்து, சார் இதே போல் ஒரு காப்பி அங்கே வச்சுருப்பாங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சுக்கு அப்புறம், இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் கூட உங்களுடைய அசல் ஆவணத்தை ஸ்கேன் பண் செய்து வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. இப்போலாம் இப்போ நம்ம என்ன பத்திரம் பண்ணுறோமோ அந்த பத்திரம் அப்படியே ஸ்கேனிங்கில் இருக்கும், அப்டேட். ஆனால் அதற்கு முன்பு இரண்டாயிரத்திற்கு முன்பு அடிக்கட்டையில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அதை தான் வந்து நகல் காப்பியை எடுத்து கொடுப்பாங்க. பத்திரம் தொலைந்து விட்டதுன்னா முதல்ல நம்ம வந்து காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணணும். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக இதை பற்றின விஷயங்களை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.